அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. 27/1/2026 தை மாதத்தின் செவ்வாய்க்கிழமையில் தை கிருத்திகை. முருகன் வழிபாட்டிற்குரிய மிக மிக முக்கியமான இந்த நாளில் உங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற முருகனை பரிபூர்ணமாக நம்பி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை ராகு காலம், யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து இந்த நாளில் நீங்கள் எப்போனாலும் செய்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த 6 நாட்களும் நீங்கள் தொடர்ந்து கூட செய்யலாம். அதாவது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது தைப்பூசம் வரைக்கும் செய்யலாம். இல்லை நான் ஒரே நாளில் செஞ்சிடறேன் அப்படிங்கிறவங்க ஒரே நாளில் செஞ்சிடலாம், தவறு கிடையாது. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல பூஜையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. முருகனுக்கு பிரசாதமாக உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்து வச்சிருங்க. முருகனுக்கு வாசனை மிகுந்த மலர், அதிலும் குறிப்பாக செவ்வரளி, கடம்ப மலர், செண்பக மலர், இதை மாதிரி உங்களுக்கு பூக்கள் கிடச்சிச்சின்னா அந்த பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு ஒரு சிறிய தட்டில் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை வச்சு ஒரு கைப்பிடி அளவு தோரம் பருப்பை வைக்கணும். 6 மிளகுகள் எடுத்துக்கோங்க. தினம்தோறும் செய்ய போறீங்கன்னா தினம்தோறும் ஒரு மிளகு எடுத்து கையில் வச்சு வேண்டிட்டு அந்த ஒரு மிளகு தூக்கி தோரம் பருப்பு மேலே வைங்க. இரண்டாவது நாள் ஒரு மிளகு எடுங்க, வேண்டுங்க, வைங்க. மூன்றாவது நாள் ஒரு மிளகு எடுங்க, வேண்டுங்க, வைங்க. ஒரே நாளில் செய்ய போறீங்க அப்படின்னா பூஜையில் உட்காந்து விளக்கு பொருத்தியாச்சு, தட்டு எடுத்தாச்சு, மஞ்சள் வஸ்திரத்தை வச்சாச்சு, தோரம் பருப்பு வச்சாச்சு. முதல்ல ஒரு மிளகு வச்சு உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு முதல் மிளகு வச்சுருங்க. இரண்டாவது மிளகை எடுங்க, கையில் வைங்க, வேண்டுதலை சொல்லுங்கள், அந்த தோரம்பருப்பு மேலே வைங்க. இதை மாதிரி ஒரே நேரத்தில் 6 மிளகை நீங்கள் வேண்டுதலை வந்து சொல்லி அந்த தோரம்பருப்பு மேலே வச்சிடலாம். ஒரே வேண்டுதல் தான் சொல்லணுமா அப்படின்னு கிடையாது. எத்தனை கோரிக்கைகள்னாலும் இந்த 6 மிளகுல நீங்கள் எத்தனை கோரிக்கைகள் வைக்கணுமோ அத்தனை கோரிக்கைகளை நீங்கள் தாராளமாக வச்சு அந்த மிளகு அதில் வச்சு மூட்டையாக கட்டிடலாம். தினம்தோறும் செய்கிறவங்க மூட்டை கட்ட வேண்டாம், அப்படியே திறந்தே இருக்கட்டும். நீங்கள் வந்து மூட்டை கட்டி வைக்க போகிறவங்க தைப்பூசத்தன்னைக்கு இரவு அல்லது அதற்கு மறுநாள் காலையில் ஓடும் நீரில் கொண்டு போட்டுருங்க. இல்லை கால்படாத இடத்துல விருட்சத்துக்கு அடியில் கொண்டு போய் போட்டுறணும். தினம்தோறும் செய்துட்ருக்கிறவங்க தைப்பூசத்தன்னைக்கு நைட்டு அதை மூட்டை கட்டி வச்சுட்டு மறுநாள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தணும், இல்லை ஓடும் தண்ணீரில் விட்டுறணும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.